Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது புளிச்சக்கீரை. இது வந்து புளிச்சக்கீரை வந்து உண்மையிலேயே வந்து டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இதில் புளிச்சக்கீரையில் வந்து இன்னும் ஒன்று அரைக்கீரை போட்டு நம்ம கிடஞ்சாலே உண்மையிலேயே வந்து வேறு லெவலு. நாட்டு புளிச்சக்கீரைன்னு சொல்லி கேட்டு வாங்கினீங்கன்னா கூட அது ஒரு சிறுங்கசப்பாக இருக்கும். அது உண்மையிலேயே உடம்புக்கு நல்லது. ரெண்டு புளிச்சக்கீரை இருக்குது. அது நாட்டு புளிச்சக்கீரைன்னு சொல்லி வாங்கினீங்கன்னா அதில் ஒரு சிறுகசப்பு இருக்கிறது உடம்புக்கு உண்மையிலேயே ரொம்ப நல்லதாக இருக்கும். ஆனால் நம்ம என்னதான் கிடைஞ்சாலும் ஒரு சிறுகசப்பு இருக்கும். அது உண்மையிலேயே ரொம்ப நல்லது. அதனால நான் என்னோட வீடியோ பாருங்கள். அந்த வீடியோட வந்து எந்தெந்த மெத்தடில் நான் ட்ரை பண்ணியிருக்கேனோ அதுலேயே வந்து அதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்கும் கிளிக் பண்ணுங்கள். Thank you. இப்போ புளிச்சக்கீரை வந்து நான் ஒரு கட்டுக்கிட்ட எடுத்திருக்கேன். பெரிய கட்டு தான் இது. நல்லா வந்து குக்கரில் வேக வைக்கிறதோட இந்த மாதிரி சட்டியில் வேக வச்சா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வந்து ரொம்ப தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, திட்டமான தண்ணி தான் ஊற்றணும். நம்ம இல்லைன்னா அலசிட்டு வைக்கிறோம்ல, அந்த தண்ணியே இருந்தால் கூட போதும். மேற்கொண்ட தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். நல்லா வேகணும் இது. அதுக்குள்ளே வந்து நம்ம மசாலா வறுத்துக்கலாம். நம்ம வந்து கீரை வந்து நிறைய போட்டோம் சார். வேக வைக்கும்போது நிறைய கொஞ்சம் கம்மியாகவே ஆகிடும். அதனால இந்த தண்ணிலேயே கூட நான் வேக வச்சிருக்கேன். நான் மேற்கொண்டு தண்ணி வேணால் இந்த தண்ணிக்கும் இந்த கீரைக்கும் திட்டமாக இருக்கும். நடுவில் நடுவில் கொஞ்சம் கலர் விட்டுக்கோங்க. நல்லா மெஸ்ஸியாக வேகணும். ஆனால் இது வந்து நான் கீரைக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் காரம் நல்லாவே சாப்பிட்றதுனால நான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால கொஞ்சம் கம்மி கூட பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து ஒரு கைப்பிடி பூண்டு நான் வச்சுருக்கேன். வெந்தயம் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனு. வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் அது பொடியாக அரைஞ்சி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம கடாயில் வந்து கொஞ்சமாக வதக்கி எடுத்துக்கணும் நம்ம மசாலாவை. இப்போ நம்ம வதக்கிக்கலாம். ஒரு அகலமான பேன் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. வெந்தயம் வந்து நம்ம எண்ணெய் இல்லாமல் வதக்கணும். அதனால் கொஞ்சமாக லேசாக வதக்கிக்கிட்டால் போதும். கலர் மாற வேண்டாம். கொஞ்சம் லேசாக வதக்கும் போதே அந்த கலர் மாறுறதுக்குள்ளேயே எடுத்துருங்க. இப்போ எடுத்துடலாம். நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுறேன். இந்த கீரைக்கு வந்து நல்லெண்ணெய் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். வரமிளகா வந்து எண்ணெயில் வதக்கிக்கலாம். ரொம்ப தீய வச்சிடாதீங்க. ரொம்ப கலர் மாறிச்சுன்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை ஆரம்பிச்சிடும். அதனால பார்த்து நிதானமாக அதை எடுத்துடணும்.
நம்ம குக்கரில் வந்து எல்லாமே நம்ம விசில் போட்டு எடுத்துடலாம். ஆனால் இருந்தாலும் அந்த டேஸ்ட்டோட இந்த டேஸ்ட் உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். நம்ம வந்து கிராமத்தாளுங்களாம் வந்து நம்ம சட்டியில் செய்கிற மாதிரி இந்த மாதிரி நம்ம சட்டியை வச்சு நம்ம செஞ்சு எல்லாத்தையுமே ஒன்று ஒன்று எண்ணெயில் வதக்கி கிடஞ்சோன்னா டேஸ்ட்டு உண்மையிலே நல்லாயிருக்கும். கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்றவங்கள கூட நிறைய சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு போதுமானது தான். நம்ம இப்போ எடுத்துடலாம் இதை. இதே எண்ணெயிலேயே நம்ம பூண்டு வதக்கிக்கலாம். பூண்டு வந்து எவ்வளோக்கு எவ்வளோக்கு சேர்த்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அளவுக்கு உடம்புக்கும் நல்லது. இந்த கீரைக்கு பூண்டு தான் ரொம்பவே டேஸ்ட்டு. அதனால் நல்லா ஒரு பூண்டு வந்து கைப்பிடி அளவுக்கு நல்லா சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு போதுமானது. இப்போ நம்ம பூண்டு எடுத்துடலாம். இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து இந்த வெங்காயம் சிறுவை அரிஞ்சு வச்சுருக்கோம், ரெண்டு வெங்காயம், அதுவும் இந்த எண்ணெயில வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு போதுமானது. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்துட்டுருக்கு. தண்ணிலாம் நல்லா சுண்டிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நல்லா தண்ணிலாம் சுண்டிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்து கடைஞ்சிக்கலாம். நம்ம சட்டியில் வந்து இப்போ காஞ்ச மிளகா பூண்டு வந்து போட்டிருக்கேன். இது நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இது நல்லா கடைஞ்சிட்டோம்னா நல்லா மெஸ்ஸியாக கடைஞ்சிடணும். அது ஏன்னா நம்ம கீரை போட்டோம்னா கடைய முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா பூண்டு போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். இது வந்து நம்ம கீரை வேக வச்சு இதில் போட்டுக்கலாம். இதில் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா வந்து ஃபுல்லாக மெசிஞ்சிருக்கணும். நல்லா மெசிஞ்சாதான் கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்பயே உப்பு போட்டுறாதீங்க, நல்லா மெசிஞ்ச பிறகு உப்பு போடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்து மெஸ்ஸையே வந்து நல்லா கடைஞ்சிட்டேன். இது கூட வந்து இப்போ வெங்காயம் போட்டுறேன். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொஞ்சம் கடைஞ்சி விட்டுருங்க. இந்த அளவுக்கு போதுமானது. இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிக்க ஒரு பேன் வச்சுக்கோங்க, அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா கொஞ்சம் தளர ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு. கடுகு பொரிஞ்சோடனே நம்ம வெந்தயம் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், வெந்தயம் போட்டுக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் தாளிப்பு இதில் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா தளராக இருந்தால் தான் நல்லா புளிச்சக்கீரைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பெல்லாம் திட்டமாக இருக்குது, நீங்கள் தேவைன்னா போட்டுக்கோங்க. ஒரு பவுலில் நான் மாற்றிக்கிறேன். நான் புளிச்சக்கீரை ஒரு பவுலில் மாற்றிட்டேன். என்னோடய புளிச்சக்கீரை வந்து உண்மையிலேயே டேஸ்ட்டாகவே இருக்குது. சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Thank you.